Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.
ரஷ்யன் கல்ச்சுரல் சென்டர் என்கின்ற இந்த அமைப்பின் சார்பில் ஆண்டுதோறும் இங்கிருந்து மருத்துவ கல்வி பயில்வதற்குரிய மாணவர்களை ரஷ்யாவுக்கு அனுப்பும் பணியினை மிக சிறப்பாக மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான ரஷ்யன் எஜுகேஷன் ஃபேர் இப்பொழுது தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. பெருமதிப்பிற்குரிய தென்னிந்தியாவின் ரஷ்ய தூதர் அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த ரஷ்யாவை பொறுத்தவரை அறுபத்தி மூன்று மருத்துவ பல்கலைக்கழகங்கள் அங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறது. இந்தியாவிலிருந்து ஏறத்தாழ ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து வரை அங்கே மருத்துவ கல்வி பயில்வதற்கு மாணவர்கள் சென்று வருகிறார்கள். அந்த வகையில் ஆண்டுதோறும் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் தமிழ்நாட்டிலிருந்தும் ரஷ்யாவுக்கு சென்று மருத்துவம் பயில்வது என்பது வாடிக்கையாக இருந்து வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு இந்த ரஷ்யாவில் இருக்கிற மிகப்பெரிய அந்த மருத்துவ பல்கலைக்கழகங்களின் பிரதிநிதிகள் இங்கே பங்கேற்று அதற்கான விளக்கங்களை இந்த கண்காட்சியின் மூலம் பொதுமக்களுக்கு அளிக்க முன்வந்து இருக்கிறார்கள். அதை இப்பொழுது முறையாக நாங்கள் தொடங்கி வைத்திருக்கிறோம். கடந்த ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளாகவே நான் ஆண்டுதோறும் இந்த கண்காட்சியை நானே தொடங்கி வைப்பதற்கான அந்த வாய்ப்பை தொடர்ந்து பெற்றிருக்கிறேன். அந்த வகையில் இந்த ஆண்டும் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்து இதை தொடங்கி வைக்கிற அந்த பேரினை நான் பெற்றிருக்கிறேன்.
தூத்துக்குடியில நீட் தேர்வு நடக்கிறப்ப அங்க அழகர் பள்ளியில கொடுத்த வினாத்தாள்கள்ல வேற வேற வினாத்தாள்கள் கொடுத்தது குளறுபடி இருக்கிறதா பெற்றோர்கள் வந்து புகார் தெரிவித்தாங்க.
அதான் இப்போ இந்த கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கிறதால நான் எதையும் போய் ஆய்வு பண்ணவோ அல்லது இதில் வந்து பெரிய அளவிலான கருத்துக்கள் தெரிவிக்கவோ முடியாத நிலையில் இருக்கிறேன். என்றாலும் இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு தான், நீட்டு தேர்விலிருந்து விலக்கு. இந்த நீட்டு தேர்விலிருந்து விலக்கு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு ஆட்சி மாற்றம் அது நிகழும்போது நிச்சயம் எல்லாமே நல்லதாகவே நடக்கும்.
அந்த கேரளாவில் வெஸ்ட் நைல் அந்த இது அந்த வைரஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. இதனால கேரளா ரெண்டு பேர் உயிரிழந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் நம்ம தடுப்பு நடவடிக்கை எடுத்திருக்கோம்.
இல்லை, பொது சுகாதாரத்துறை மிக சிறப்பாக இன்றைக்கு எல்லா நடவடிக்கைகளையும் கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக கேரளாவும் தமிழ்நாடும் அதற்கான அந்த இணைப்பு வழி சாலைகள் ஒரு பதிமூன்று வழி சாலைகள் இருக்கிறது. அதில் எந்த ஒரு புதிய நோய் பாதிப்பாக இருந்தாலும் அங்கிருந்து வரும்போது அதற்கா அதற்குரிய நடவடிக்கைகளை அந்த ஒவ்வொரு எல்லையிலும் தீவிரமாக கண்காணித்து நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள்.
அதே போல நீட் ஒட்டி தான் இந்த குஜராத்லலாம் கொஸ்டின் பேப்பர்.
சொல்லியிருக்காங்க. இங்க நிறைய கெடுபிடிகள் எல்லாம் இருக்கு. அது அங்க ஒரு பக்கம் கொஸ்டின் பேப்பர்.
இல்லை, இந்த நீட்டு தேர்வு தொடக்கத்திலிருந்தே கெடுபிடிகளும் குழப்பங்களும் குளறுபடிகளும் தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. இதற்கு ஒரே தீர்வு நான் சொன்னதுதான்.
லெஜெண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.